இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஊழல் என்று சொல்றது ஒரு வெறுமனே பிரச்சனை மட்டும் கிடையாது. எவ்வளவு பெரிய நெருக்கடியில் நாங்கள் இருக்கிறோம்ன்றதுக்கான ஒரு அடையாளமாக நாங்கள் இந்த ஊழலை பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஊழலை எதிர்க்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க, வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். 2025ஆம் ஆண்டு முதல் 2029ஆம் ஆண்டு வரையிலான தேசிய ஊழல் ஒழிப்பு செயல் திட்டம், இதுதான் இலங்கை அரசாங்கம் புதிதாக கையில் எடுத்திருக்கிற ஆயுதம். இந்த செயல் திட்டம் லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்த்தல்களை விசாரணை செய்கின்ற ஆணைக்குழுவால் உருவாக்கப்பட்டு 2025 மார்ச் மாதத்துல அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த செயல் திட்டம் சட்ட அமுலாக்கத்தை வலுப்படுத்துறதுக்கும் சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகளை இழிவுளவாக்குறதுக்கும் அதோட வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க செய்யறதுக்குமான கட்டமைப்புகளை வழங்குறதை நோக்கமாக கொள்கிறது. இந்த செயல் திட்டம் விசாரணையையும் தாண்டி ஆணைக்குழுவுடைய வகிபாகத்தை இன்னுமே அதிகரிப்பதற்கான ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்துது. இது கொள்கைகளை நடைமுறைப்படுத்த உதவுவதோடு அதிகாரிகளை பொறுப்புக்கூறலை நோக்கி நகர்த்துகிறது. ஆக இந்த தேசிய செயல் திட்டம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தரநிலைகளோடு ஒத்துப்போற வண்ணம் உருவாக்கப்பட்டிருக்கு. கடந்த அரசாங்கம் 2019 தொடக்கம் 2023 வரையிலான தேசிய செயல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தவை இதுக்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும். இருந்தாலும் அந்த செயல் திட்டத்துல இடைவெளிகள் அவ்வாறே காணப்பட்டன. ஊழல் ஒன்று நடக்க முன்னுக்கு அதை தடுக்கிறதுக்கும் அதை எதிர்வினையாற்றுவதற்குமான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறது தான் இந்த தேசிய செயல் திட்டத்தின் இலக்காக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த செயல் திட்டம் எவ்வாறு இலங்கைக்கு பயனளிக்க போகுதுன்னு சொல்லி.